நாம் இப்போ பார்க்க போகிறது உலகத்தோட முதல் கார்பன் neutral குழந்தை ஆதவி பற்றி தான். முதல்ல கார்பன் நியூட்ரல்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னென்னு பார்த்துப்போமா? ஒரு மனுஷன் உடம்புலேருந்து அவன் வாழ்நாள் முழுவதும் கார்பன் வெளியாகிறது உலக வெப்பமயமாதலுக்கு காரணம்னா நம்புவீங்களா? இந்த பூமி வெப்பமயமாதலுக்கு காரணங்கிற அந்த அதிர்ச்சிகரமான உண்மையை நீங்கள் நம்பித்தான் ஆகணும். அப்படி நடக்காமல் இருக்கணும்னா ஒவ்வொரு மனுஷனும் ஒரு 1000 மரங்கள் நடணுமா? 1000 மரங்களா அப்படின்னு அதிர்ச்சியாக வாயை திறக்காதீங்க. நம்ம சென்னையை சேர்ந்த தினேஷ் ஜனகநந்தினி தம்பதி அவங்களோட குழந்தை ஆதவிக்கு பிறந்த உடனே 1000 மரங்கள் நட்டாங்க. பிறந்த உடனே மட்டும் இல்லை, அதுக்கு முன்னால் இருந்தே இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் உபயோகத்தை குறைக்கிறது, பொது போக்குவரத்தை யூஸ் பண்ணுறதுன்னு அவங்க குழந்தைக்கு மாசுபாடு இல்லாத ஒரு பூமியை உருவாக்க செய்கிற அந்த கடமையை ஆதவிக்கான உதவியாகவே நினச்சிக்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, மொத்தமே 3 ட்ரெஸ் தான் கடையில் எடுத்துருக்காங்களாம். மற்ற எல்லாம் அவங்க அம்மா பாட்டியோட ட்ரெஸ்லேருந்து தைச்சது தானே. நாம் ஒரு மரத்துலேருந்து ஆரம்பிப்போமா?